வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா கொழும்பு மியூசியத்துக்கு வந்திருக்கேன். இது வந்து நேஷனல் மியூசியம். இந்த மியூசியத்தில் என்னெல்லாம் இருக்குது, இங்கே எப்படி இருக்குது, இதோட வரலாறு என்ன, இது உள்ளே வந்துட்டு வீடியோ எடுத்த எடுக்க விடுவாங்களா, ஃபோட்டோ எடுக்க விடுவாங்களா என்னன்னு தெரியலை. இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு இரநூறுவாலாம் இல்லை. ஃபாரினர்ஸ்க்கு வந்துட்டு விலை கூட தான். ஏன்னா நான் எத்தனையோ டூரிஸ்ட் பிளேஸ் போயிருக்கிறேன். இங்கே எல்லாமே ஃபாரினர்ஸுக்கு பெரிய விலை தான் வாங்குறாங்க. இங்கே அதே மாதிரி இந்த மியூசியத்துலேயும் அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இது உள்ளே போயிட்டு இந்த மியூசியத்தில் என்னெல்லாம் இருக்குது, இதோட கல்ச்சர் என்ன, இதோட ப்ரைஸு, இதோட டீட்டெயிலு நான் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் எந்த இடத்துக்கு போனாலுமே அதோட ஹிஸ்டரி சொல்கிறதோட முழு ப்ரியாரிட்டியாக இருக்கும். அதே மாதிரி இந்த நேஷனல் மியூசியத்தில் உள்ள ஹிஸ்டரியும் இங்கே உள்ள பொருட்களையும் நான் காமிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸுல வந்துட்டு தான் நம்ம உள்ளே போயிட்டு டிக்கெட்டு வாங்கினோம். நான் உள்ளே போயிட்டு டிக்கெட்டு கேட்டேங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, உள்ளே வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதுக்கெல்லாம் அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. நான் எவ்வளோ பேசி பார்த்தேன். நான் நிறைய யூடியூப்லலாம் வீடியோ இருக்குது, இந்த மியூசியத்து உள்ள வீடியோ எடுத்துருக்குறாங்க. நான்லாம் அவங்கள்ட்ட காமிச்சு கேட்டேன், இதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்களே, அப்போனா அலௌட் பண்ணியிருக்கீங்க, இப்போ அங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன நீங்கள் என்ன ஆர்கியூவாக பண்ணுறீங்க, அலௌடு இல்லைன்னா அலௌடு இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு மனசு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு வரலாறுலாம் ரொம்ப என்னோடய வியூவர்ஸுக்கு காமிக்கணும், அவங்களுக்கு அதோட டீட்டெயிலாம் சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அவங்க தான் அலோவ் பண்ணலையே, அதனால் நான் அதை மதித்து நான் எந்த ஒரு வீடியோவும் எடுக்க முடியலை உள்ள. ஆனால் இங்கே உள்ள மியூசியத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, கண்டியை ஆண்ட மன்னர்கள், அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட அரசியல், அதெல்லாம் வந்துட்டு இங்கே கண்காட்சியாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இயற்கை பாரம்பரியத்தோட தொடர்புடைய பல பொருட்கள்லாம் வந்துட்டு கண்ச கண்காட்சிக்கு வச்சிருக்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இந்த மியூசியம் எப்போ திறந்திருக்காங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த மியூசியத்தை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இலங்கையில் உள்ள பல மியூசியத்தில் மிகப்பெரிய மியூசியம் இதுதாங்க. என்ன பண்ணுறது, உங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல, இது உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறதுக்கு. இந்த மியூசியத்தோட நிறுவனர் வந்துட்டு பிரிட்டிஷ் ஆளுநர் சர் வில்லியம் ஹென்றி கிரிகோரி. இவர் தான் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஏழுல திறந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு கிரிகோரி ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது இந்த மியூசியத்தோட அவசியத்தை எல்லாம் கவனத்தில் கொண்டு வந்துட்டு அதுக்கு ராயல் ஆசியாட்டிக் சொசைட்டின்னு வந்துட்டு முக்கிய பங்கு வச்சிருக்கு. சில சிரமங்களோட ஒரு வருடத்திற்குள்ள சட்டமன்ற குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கு. பொதுப்பணித்துறையின் அரசாங்க கட்டடம் வந்துட்டு சேம்ஸ் சார்ஜ் ஸ்மிதர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இத்தாலிய கட்டடக்கலை பாணியில தான் இந்த கட்டடக்கலையை வந்து கட்டியிருக்கிறாங்க. கட்டுமானம் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறுல நிறைவடைஞ்சு அடுத்த ஆண்டு இதை திறந்திருக்கிறாங்க.
இதோட கிளை மியூசியங்கள் வந்துட்டு ரத்னபுரி, கண்டி, யாழ்ப்பாணத்துல எல்லாம் இருக்குது. நான் வந்துட்டு அனுராதபுரத்தில் உள்ள மியூசியத்தை மியூசியத்தில் வீடியோ எடுக்க சொன்னாங்க, அலோவ் பண்ணாங்க, நான் இதை எடுத்திருக்கேன். அதே மாதிரி யாழ்ப்பாணம் மியூசியம் வந்து என்னால் உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியலை. நான் வேறு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் அந்த ஏரியாவில் போயிட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆயிருச்சு, அதனால் மியூசியம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி எனக்கும் இந்த ஸ்ரீலங்காவில் உள்ள மியூசியத்துக்கு என்ன தொடர்புன்னு தெரியலைங்க. இங்கேயே வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு இந்த மியூசியத்து உள்ள. இங்கே வந்துட்டு ஒரு மியூசியம்ங்கிறது பொக்கிஷங்க. ஏன்னா அந்த மியூசியத்தில் தான் ஒரு நாட்டோட கல்ச்சரு, அவங்களோட வரலாறு, அவங்களோட உணவுகள் எல்லாமே அங்கே இருக்கும். ஏன்னா அந்த மியூசியம் தான் ஒரு நாட்டோட பிரதிபலிப்பு, அவங்களோட பாரம்பரியத்தை பற்றி எடுத்து சொல்கிறது. நான் சென்னை மியூசியத்துக்கு போயிருக்கிறேங்க. அது மாதிரி வேறு நாட்டிலலாம் நான் பல மியூசியத்துக்கு போயிருக்கிறேன். ஆனால் சென்னை மியூசியத்தில் உள்ளது மாதிரி நான் எந்த நாட்டில் உள்ள மியூசியத்துலையும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா நம்மளோட சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் அவங்களுக்கு யூஸ் பண்ண ஆயுதங்கள்லாம் இங்கே பெரிய ஒரு பொருட்காட்சி வச்சுருப்பாங்க. சில கடாயுதம்லாம் நம்மளால் தூக்கவே முடியாது, அது மாதிரியெல்லாம் வச்சு போரிட்டு இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது தான் நம்மளோட பெருமைகள் வந்துட்டு நமக்கு தெரியப்படுது. அது மாதிரி இந்த மியூசியம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். ஏன்னா இந்த மியூசியத்து உள்ளே போனோம்னா நம்ம வந்து ஒரு நாட்டோட கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும். நல்ல ஒரு மிகப்பெரிய மியூசியம் தாங்க இது. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், வணிக வளாகங்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா இது வந்துட்டு மெயின் சிட்டியில் இருக்குது, கொழும்புல இருக்கிறதுனால உங்களுக்கு இதோட நியர்பை ஏரியாவெல்லாம் ரொம்ப ஈஸியாக போக முடியும். நீங்கள் வந்துட்டு செட்டி தெரு, இந்த சைடு போனீங்கன்னா பீச்சு, எல்லா ஏரியாவுக்கும் உங்களால் ஈஸியாக போக முடியும். நல்ல ஒரு அழகான ஒரு ஏரியாவும் கூட. இந்த மியூசியத்தை கண்டிப்பாக வந்து ஒரு விசிட் பண்ணுங்க. நீங்கள் எல்லாம் இப்போ ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்துட்டு கொழும்புக்கு வந்தாலும் சரி, மியூசியத்து உள்ளெல்லாம் போயிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான ஒரு மியூசியம் தான் அது. எனக்கு இது ஒர்த்து தான். இந்த மியூசியத்து உள்ளே நான் பே பண்ணதுக்கும் இதை சுற்றி பார்த்ததுக்கும் ஒர்த்து தான். என்ன ஒன்று வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு, மற்றபடி எனக்கு வேறு ஒரு பிரச்சனை இல்லை. இங்கே வந்துட்டு ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது தாரா சிலையோட நகல் இருக்குது. இது வந்துட்டு தற்போது பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்ட ஒரு முக்கால்வாசி உயரமான தாராவின் சிலையோட காப்பி தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட கண்டியோட கடைசி மன்னரோட கிரீடமும் மற்ற நகைகள்லாம் நகைகள் சிம்மாசனம்லாம் இந்த அருங்காட்சியகத்தில் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பாருங்க. இந்த மியூசியத்தோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் திறந்துருக்கும். மண்டே வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மண்டே வந்துட்டு ஹாலிடே. நீங்கள் யாராவது மியூசியத்தை பார்க்கணும்னு வந்தீங்கன்னா திங்கக்கிழமை இங்கே வராதிங்க. மற்ற நாள்லாம் வந்துட்டு நைன் டு ஃபைவ் தான் அதோட டைமிங்கு.
நம்ம வந்துட்டு வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மியூசியத்தோட டீட்டெயிலாக நான் அதில் சொல்லியிருக்கிறேன், டைமிங்கு எல்லாமே சொல்லியிருக்கிறேன். என்ன வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அந்த வீடியோவில் வந்துட்டு முழுசாக மியூசியத்தோட டீட்டெயிலாக சொல்ல முடியலை. ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். நான் வந்துட்டு இப்போது கள்ளி பேஸ் பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடவுளோட சிலைகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம் இது, பொழுதுபோக்குறதுக்கும் நல்ல ஒரு இடம் தான் அது. ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.